நேபாள் உன் அமைதிக்கும் இயற்கை அழகுக்கும் பேர் போன நாடு. ஆனா இப்ப ஏன் இங்க கலவரம்? தலைநகர் காத்மண்டு ஏன் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு? இதுக்கு பின்னாடி ஒரு தலைமுறையின் போராட்டம் இருக்கு. வாங்க, அத பத்தி நாம தெளிவா பார்ப்போம். சமீபத்துல நேபாளத்தோட அரசியல் நிலவரம் ரொம்பவே மோசமாகி இருக்கு. ஊழல், வேலையின்மை, சமூக சமத்துவமின்மை, இதுக்கு மேல இந்த தலைமுறையில பிறந்த இளைஞர்கள், அதாவது ஜென் ஜி அண்ட் ஜென்சின்னு சொல்லப்படுறவங்க, அரசியல்வாதிகளோட ஊழல், பொறுப்பின்மை, அதோட அவங்களோட பிள்ளைகளோட ஆடம்பர வாழ்க்கைய பார்த்து கடுப்பாகிட்டாங்க. நீப்போ பேபிஸ், மொம்பையு, Nepo Kids அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் பண்ணி அவங்களோட கோபத்தை வெளிப்படுத்தினாங்க. அப்பொழுதுதான் நேபாள அரசு ஒரு அதிரடி நடவடிக்கையை எடுத்தது. Facebook, WhatsApp, Instagram, X, YouTube உட்பட இருபத்தாறு சமூக ஊடக தளங்களுக்கு தடை விதிச்சது. அதுவரைக்கும் அவங்களோட கோபத்தை வெளிப்படுத்த ஒரே வழியா இருந்த சமூக வலைத்தளங்கள் மூடப்பட்டதும் இளைஞர்களோட கோபம் எரிமலை மாதிரி வெடிச்சது. இந்த ஆத்திரம் கடந்த திங்கட்கிழமை தெருக்களுக்கு வந்தது. அமைதியா போராடின இளைஞர்கள் மேல போலீஸ் துப்பாக்கிச்சூடு சூடு நடத்துனாங்க. அதுல பத்தொன்பது அப்பாவி இளைஞர்கள் கொல்லப்பட்டாங்க. அவ்வளவுதான். இது வெறும் போராட்டமா இல்லாம ஒரு புரட்சியா வெடிச்சது. செவ்வாய்க்கிழமை நிலைமை இன்னும் வெட்டும் மோசமாச்சு. காத்மண்டு முழுக்க தீப்பிழம்புகளா மாறிடுச்சு. போராட்டக்காரர்கள் அரசாங்க கட்டிடங்கள், அரசியல் கட்சிகளோட அலுவலகங்கள், ஏன் முன்னாள் பிரதமர்களோட வீடுகளையும் குறி வச்சு தாக்குனாங்க. அந்த இடத்துல இருந்த சிங்க தர்பார், சிங்கா டொர்பராங்கிற நேபாளத்தோட அரசு தலைமை செயலகம் மேல ஏறி கொடியை பிடிச்சு கொண்டாடினாங்க. முன்னாள் பிரதமர்கள் கே பி சர்மா ஒலி, பிரசண்டா, மாதவ் குமார் நேபாளம், ஜாலாநாத் கானல், ஷெர் பகதூர் தேவ்பா அப்படின்னு எல்லாரோட வீடுகளும் தாக்குதலுக்குள்ளாச்சு. முன்னாள் பிரதமர் கானலோட மனைவி ராஜ்யலட்சுமி சித்ரகர் இந்த தாக்குதல்ல தீக்காயங்கள் பட்டு இறந்து போனது நேபாளத்துக்கே ஒரு பேரிடி. போராட்டக்காரர்கள் ரவி லமிச்சானே அப்படின்னு ஒரு சக்தி வாய்ந்த அரசியல் தலைவரை சிறையிலிருந்து விடுவிச்சிருக்காங்க. அவர் இந்த இளைஞர்கள் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார். இந்த கலவரம் நேபாளத்துல ஒரு அரசியல் வெற்றிடத்தை உருவாக்கியிருக்கு. இப்போதைக்கு அரசாங்கம் ராஜினாமா செஞ்சிருக்கு. பிரமதர் ஒலி பதவி விலகி இருக்கிறாரு. இப்போ நேபாளத்தை யாரு ஆளுறதுங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ராணுவம் அமைதியை காப்பாத்துற பொறுப்பை எடுத்திருந்தாலும் அவங்க அரசியல் விஷயத்துல தலையிட மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதனால நேபாளத்தோட எதிர்காலம் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
நேபாளத்தில் நடந்துகிட்டு இருக்கிற இந்த நிலைமை பக்கத்து நாடான இந்தியாவை ரொம்பவே கவலைக்குள்ளாக்கி இருக்கு. பிரதம மந்திரி மோடி கூட நேபாளத்தில் நடந்த வன்முறை மனதை உருக்குவதாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மொத்தத்துல நேபாளத்தோட ஜென் ஜே இளைஞர்கள் சமூக வலைத்தளத்தால உருவான ஒரு புரட்சியை நடத்தி ஒரு நாட்டோட அரசாங்கத்தையே புரட்டி போ போட்டிருக்காங்க. இந்த போராட்டம் எதுல முடியும்? நேபாளத்தோட எதிர்காலம் என்னவாகும்? பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.